கோடானு கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தில் ஓரமிடும் நேரம். கோடானு கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தில் ஓரமிடும் நேரம். சங்கநிதி பத்மநிதி சூழ சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே, சங்கநிதி பத்மநிதி சூழ சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே, பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. கோடானு கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தில் ஓரமிடும் நேரம். பங்கயமாய் மெல்லிய மலர் மேலே பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே, பங்கயமாய் மெல்லிய மலர் மேலே பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே, அங்கிருந்து இந்த பெரு உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம், நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம். கோடானு கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிடும் நேரம். விஷ்ணுவிற்கும் கடன் கொடுத்த தேவன் அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன். விஷ்ணுவிற்கும் கடன் கொடுத்த தேவன் அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன். அந்த யட்சனுக்கும் செல்வம் தரும் தாயே, உன்னை யாசிப்போம் நிதிகள் தருவாயே. அந்த யட்சனுக்கும் செல்வம் தரும் தாயே, உன்னை யாசிப்போம் நிதிகள் தருவாயே. கோடானு கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தில் ஓரமிடும் நேரம். தனம் சேர்க்கும் சக்கரத்தில் நடுவே உனக்கு களமமைத்து மந்திரத்தில் அழைப்போம். தனம் சேர்க்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு களமமைத்து மந்திரத்தில் அழைப்போம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி கமலதாரிண்யை சிம்மவாகின்யை தனஹர்ஷின்யை ஸ்வாஹா. தனம் சேர்க்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு களமமைத்து மந்திரத்தில் அழைப்போம். தினம் உனது கடைவிழியால் நோக்கு, உனது திருவருளை எங்களுக்கு காட்டு. தினம் உனது கடைவிழியால் நோக்கு, உனது திருவருளை எங்களுக்கு காட்டு. கோடானு கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தில் ஓரமிடும் நேரம்.